முடி கொட்டும், உடல் அரிக்கும். அதை விட முக்கியமான விஷயம், இரவில் தூக்கம் வராது. கடையில் விற்கிது இல்லையா, டிவியில விளம்பரம் வருது, இதுல வாயில ஊத்துனா என்ன ஆகும் தெரியுமா? கக்கூஸ் கழுவருக்கு மட்டும்தான் பயன்படுத்தணும், குடிக்க கூடாதுங்க. ஆமா, ஜல்லிக்கட்டப்ப எல்லாரும் சண்டை போட்டோமா இல்லையா? நாம் வாங்கவில்லை என்றால் அவன் எப்படி விற்க முடியும்? அந்த மாதிரி நாம என்ன பண்ணணும், ஊருக்குள்ள போய் ஒரு கலாட்டா பண்ணிட்டே இருக்கணும். எல்லா கடையிலையும் போய் நமக்கு என்ன வேணுமோ கேட்கணும். இல்லைன்னு சொன்னா சிரிச்சுட்டு இது கூட இல்லை, எல்லா குப்பையும் வச்சிருக்க அப்படின்னு வந்துடணும். இப்படி நம்ம திரும்ப திரும்ப கேட்டா அந்த ஊர் மாறுதுங்க. தண்ணீரை வாய் வச்சு தான் குடிக்கணும். முஸ்லீம்கள் இஸ்லாத்துல தண்ணியை வாய் வச்சு குடிக்கணுங்கிறத ரொம்ப தெளிவா சொல்லியிருக்காங்க. எனவே தண்ணீரை குடிக்கும் பொழுது அண்ணாந்து குடிக்கக்கூடாது, வாய் வச்சு குடிக்கணும். உடனே அடுத்த கேள்வி, தம்பி பப்ளிக்ல ஒரு டம்ளர் வச்சிருக்காங்க, எல்லாரும் குடிக்கணும், நீ போய் எடுத்து இந்தாப்பா குடினா எப்படிப்பா குடிக்கிறது அப்படின்னு கேட்டா, சரி வீட்டுல குடிக்கும் போது வாய் வச்சு குடிச்சுக்குங்க, பப்ளிக்ல குடிக்கும் போது எப்படி குடிக்கணும்னா எல்லாரும் குடிக்கிற டம்ளர்ல வாய் வச்சு குடிக்காதீங்க. அப்ப என்ன பண்ணுங்க, அண்ணாந்து ஊத்துங்க. நல்லா கவனிங்க, அண்ணாந்து ஊத்திட்டு மெதுவா முழுங்கணும். அண்ணாந்து ஊத்தும் போதே முழுங்க கூடாது. உதாரணத்துக்கு இங்க பாருங்க, அண்ணாந்து ஊத்தணும். அண்ணாந்து முழுங்கிறத விட அண்ணாந்து ஊத்திட்டு தலையை நேரா வச்சு பொறுமையா, இங்க பாருங்க, எவ்வளவு மெதுவா தண்ணி முழுங்குறோமோ அவ்வளவு பாசிட்டிவ். மூணாவது பாயிண்ட் இங்க பாருங்க, முக்கியமான பாயிண்ட்டுங்க. ரத்தத்தின் பிஹெச் வேல்யூ எவ்வளவு தெரியுங்களா? 7.4. எல்லாரும் நல்லா கவனிங்க. பிஹெச் வேல்யூன்னா என்னன்னா பர்சன்டேஜ் ஆஃப் ஹைட்ரஜன். 0ல இருந்து 7 வரைக்கும் ஆசிட்னு பேரு, 7ல இருந்து 14 அல்கலைன்னு பேரு. இது படிச்சவங்களுக்கு புரியும், படிக்காட்டி பரவாயில்ல புரிஞ்சுக்குங்க. தண்ணிக்கு ஒரு பிஹெச் வேல்யூன்னு ஒரு அளவு இருக்குதுங்க. 0ல இருந்து 7 வரைக்கும் அதுக்கு பேரு அமிலம், 7ல இருந்து 14 காரம். ரத்தத்தின் பிஹெச் வேல்யூ எவ்வளவு? 7.4. இது காரமா அமிலமா? காரம். அப்போ நல்லா கவனிங்க, ரொம்ப சிம்பிள் தான், பெருசாலாம் சொல்லல. குடிக்கிற தண்ணியோட பிஹெச் வேல்யூ 7.4 விட அதிகமா இருந்தா பாசிட்டிவ், கம்மியா இருந்தா நெகட்டிவ்ங்க. சிம்பிள். இப்போ இங்க பாருங்க, Coca Cola, Fanta, Mirinda, Pepsi யாரெல்லாம் குடிக்கிறீங்களோ நல்லாவே இருக்க மாட்டீங்க. ஏன்னா அதோட பிஹெச் வேல்யூ 2.5. நீங்க செக் பண்ணி பாருங்க, பியூர் ஆசிட். அதனாலதான் கக்கூசுல ஊத்துனா நல்லா கழுவுது.
இனிமேல் பெப்சி, கொக்கோ கோலா, ஃபேண்டாவை கக்கூஸ் கழுவுறதுக்கு மட்டும்தான் பயன்படுத்தணும், குடிக்க கூடாதுங்க. ஏங்க ஒரு விஷயம் தெரியுமா? கொக்கோ கோலா, ஃபேண்டா, மிரண்டா இருக்கு இல்லையா, கடையில் விற்கிது இல்லையா, டிவியில விளம்பரம் வருது, இதுல வாயில ஊத்துனா என்ன ஆகும் தெரியுமா? உங்க ரத்தத்தின் பிஹெச் வேல்யூ எவ்வளவு? 7.4. இது கொக்கோலா எவ்வளவு? 2.8. என்ன ஆகும் தெரியுமா? இது உள்ள போன உடனே ரத்தத்துல கலந்த உடனே ரத்தம் ஆசிடாக மாறுகிறது, பிஹெச் வேல்யூ குறைகிறது. ரத்தத்தின் பிஹெச் வேல்யூ குறைந்தால் முடி கொட்டும், உடம்பெல்லாம் அரிக்கும். யாரெல்லாம் உங்க உடம்பு பிஹெச் வேல்யூ குறைஞ்சு ஆசிட் உடம்பா மாறுதோ சிம்டம் என்ன தெரியுமா? முடி கொட்டும், உடல் அரிக்கும். அதை விட முக்கியமான விஷயம், இரவில் தூக்கம் வராது, பகலில் மட்டுமே தூக்கம் வரும். சில பேர் இருப்பாங்க, பகலெல்லாம் தூங்கிட்டு இருப்பாங்க, நைட்டெல்லாம் முழிச்சிட்டு இருப்பாங்க. இரவினில் ஆட்டம், பகலினில் தூக்கம், இதுதான் எங்கள் உலகம்னு மாறி போயிடும். அது காரணம் ஆசிட் பாடி. அல்கலைன் பாடி இருந்துச்சுன்னா, உடம்பு காரமா வச்சிருந்தீங்கன்னா நைட்டு 8-9 மணிக்கு அப்படி தூக்க தள்ளும். மூஞ்சி பார்த்தாவே தெரியும் தூக்கம் வர மாதிரி இருக்கும். எங்க குழந்தைங்க எல்லாம் பாக்குறமா இல்லையா? அதை மூஞ்சி பார்த்தா கண்டுபிடிக்க முடியுதா இல்லையா? தூக்கம் வர மாதிரி இருக்கா இல்லையா? நமக்கு அது வரதில்லை, ஏன்னா ஆசிட் பாடி. இங்க பாருங்க, சிம்பிளா சொல்லிட்டா, கொக்கோலா, ஃபேண்டா, மிரண்டா, பெப்சிய தயவு செய்து யாரும் குடிக்காதீங்க. ஆமா, ஜல்லிக்கட்டப்ப எல்லாரும் சண்டை போட்டோமா இல்லையா? அப்புறம் எது குடிக்கிறீங்க? கொக்கோலா கம்பெனியை போய் நீ விற்காதடா விற்காதடா விற்காதடான்னு சொல்றதை விட வாங்காமல் இருப்பதே சிறப்பு. நாம் வாங்கவில்லை என்றால் அவன் எப்படி விற்க முடியும்? டிவியில கெட்ட விஷயம் போடாதடான்னு சொல்றதை விட்டுட்டு அந்த கருமத்தை பார்க்காம இருந்தா அவன் எதுக்கு போடுறான்? டிஆர்பியில தெரியும் உங்க அவன் டிவிய நீங்க ரிமோட்ல போட்டிருக்கீங்களா தெரியுமா உங்களுக்கு? உங்கள் வீட்டு டிவியில் இப்பொழுது என்ன சேனல் பார்க்கிறீர்கள் என்று சென்சார் பண்ணிட்டு இருக்காங்க தெரியுங்களா? எல்லா வீட்டு டிவிலையும் ரிமோட் மாத்துறீங்க இல்லையா, அந்த டைமிங் ரெக்கார்ட் ஆகி இந்த டைம்ல எத்தனை டிவியில பாக்குறாங்கன்னு கண்டுபிடிச்சுதான் அதை போடுறான். அப்போ எந்த டிவியில எந்த நிகழ்ச்சி உங்களுக்கு வேண்டாமோ அதை நீங்கள் பார்க்காமல் விட்டுவிட்டால் அவனுக்கு தெரியும், அவன் அதை உங்களுக்கு போட மாட்டான். எந்த நிகழ்ச்சி வேண்டுமோ அந்த நிகழ்ச்சி மட்டுமே நாம் பார்த்து கொண்டிருந்தால் அதை மட்டுமே போடுவான். இவ்வளவுதான் விஷயம். அப்ப என்ன பண்ணணும்? நமக்கு என்ன வேணுமோ நாம தான் கேட்கணும். அப்போ இங்க பாருங்க, நான் சொல்ற மாதிரி செய்யுங்க. நான் என்ன தெரியுமா பண்ணுவேன்? எல்லா கடையிலையும் போய் வேணும்னே ஒரு தமாசு பண்ணுவேன். ஒரு கடையில போய் ஒரு மூலிகை டீ அப்படின்னு கத்துவேன். சாதாரண டீ கடையில போய் அங்க இருக்க டீ கடைக்காரரு, தம்பி மூலிகை டீலாம் இல்ல, டீ இருக்கு காஃபி இருக்கு, என்ன வேணும் அப்படிம்பாரு. நான் சத்தமா பேசுவேன். என்னது நல்ல டீ இல்லையா?
எல்லா டீ கையில வச்சு இப்படி பார்ப்பாங்க, என்ன பார்ப்பாங்க. அடுத்தது சரி டீ என்ன இருக்கு அப்படிங்க, 3 ரோசஸ் டீ, அந்த குப்பையா அப்படிம்ப எல்லாரும் கையில வச்சிருப்பாங்க. அந்த டீ கடைக்குள்ள ஒரு கலாட்டா பண்ணிட்டு ஓடி வந்துருவேங்க. ஐயா 3 ரோசஸா, அது குப்பை, அது இப்படிதான் சாப்பிட்றாங்களோ, எனக்கு வேண்டாம்னு ஓடி வந்துருவேன். அந்த கடைக்காரர் என்ன பண்ணுவாரு, பாப்பாரா இல்லையா? அந்த டீ கடையில என்ன பண்ணுவாங்க, சாப்பிட பிடிக்குமா? இப்படிதாங்க நம்ம என்ன பண்ணணும், சும்மாவே இருக்கக்கூடாது, ஏதாவது கலாட்டா பண்ணிட்டே இருக்கணும். இதை தான் பழக்கடைக்கெல்லாம் போவேன், சத்தம் போட்டு கேட்பேன், திராட்சை பழம் ஒரு 2 கிலோ கட்டுங்க அப்படிம்பேன். வேணுமுன்னு இப்படி வாங்க போக மாட்டேன், சும்மா போறது. அந்த திராட்சை கட்டுவாங்களா? சத்தமா கேட்கறது, இது என்ன திராட்சை அப்படிங்கிறது. அந்த கடைக்காரரு சிரிச்சுட்டே சந்தோஷமா சீட்லெஸ் அப்படிம்பாரு. ஐயோ சீட்லெஸ்ஸா, அதை சாப்பிட்டா நானும் சீட்லெஸ் ஆயிருவேன் அப்படின்னு ஓடி வந்துடுறது. யாராவது வாங்குவாங்களா? புரிந்து கொள்ளுங்கள். எப்பவுமே இந்த ஒரு படத்துல மணிவண்ணன் பஸ்ல போற ஒருத்தனை மச்சான் நல்லா இருக்கானா அப்படின்னு கேட்டு அனுப்புறாரு இல்லையா, அந்த மாதிரி நாம என்ன பண்ணணும், ஊருக்குள்ள போய் ஒரு கலாட்டா பண்ணிட்டே இருக்கணும். எல்லா கடையிலையும் போய் நமக்கு என்ன வேணுமோ கேட்கணும். இல்லைன்னு சொன்னா சிரிச்சுட்டு இது கூட இல்லை, எல்லா குப்பையும் வச்சிருக்க அப்படின்னு வந்துடணும். இப்படி நம்ம திரும்ப திரும்ப கேட்டா அந்த ஊரு மாறுதுங்க. எண்ணெயை மாத்துங்கன்னு நம்ம பேசி ஒரு 5 வருஷம் இருக்குமா? இப்ப பாருங்க, எல்லா இடத்துலயும் செக்கெண்ணெய் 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 குடுக்குறாங்களோ இல்லையோ, போர்டு மாட்டுறாங்களா இல்லையா? நம்ம விற்கிறத பார்த்துட்டு இப்ப என்ன பண்ணிட்ட ரிலையன்ஸ் நாங்க செக்கெண்ணெய்ன்னு சொல்லி எல்லா இதே எல்லாருமே அவனுங்க மாறினானுங்களா இல்லையா? அவனுங்கள்கிட்ட நாம என்ன வேணுங்கிறத நாம தான் சொல்லணுமே தவிர, தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள், நீங்கள் எதை வாங்குகிறீர்களோ அது மட்டுமே கடையில் விற்கப்படும். நல்ல பொருளை நாம இன்னிலிருந்து வாங்க ஆரம்பிச்சா நல்ல பொருள் மட்டும்தான் விற்பாங்க. அதனால கொக்கோ கோலாவை வாங்க வேண்டாம்னு சொல்றதை விட, சாரி விற்க வேண்டாம்னு சொல்றதை விட வாங்காமல் இருப்பதே சிறப்பு. எனவே யாரும் இந்த கூல்ட்ரிங்க்ஸ் குடிக்காதீங்க. இது குடிக்கிற வரைக்கும் உங்களுக்கு எந்த வியாதியும் குணமாகாது, sugar குணமாகாது, பிபி குணமாகாது, மூட்டு வலி சரியா போகுது. ஏன் தெரியுமா? இங்க பாருங்க, கொக்கோலா ஃபேண்டா மிரண்டா குடிக்கிறீங்கல்ல, குடிச்சோன்னு என்ன ஆகும்? ரத்தம் வந்து பிஹெச் வேல்யூ குறையுமா? ஆசிடா மாறுமா? என்னங்க தெரியுமா? ரத்தம் ஆசிடா மாறின அடுத்த நிமிஷம் இந்த பீனியல் இருக்கு இல்லையா, அது என்ன பண்ணும்? உடனே எலும்புகளில் உள்ள கால்சியத்தை மெக்னீசியத்தை உடைத்து ரத்தத்தில் கொட்டும். அப்பொழுதுதான் நீங்கள் அன்று உயிரோடு வாழ முடியும். எப்பொழுதெல்லாம் பிஹெச் வேல்யூ குறைவான தண்ணியை குடிக்கிறீர்களோ உங்கள் எலும்பு உடைக்கப்படுகிறது. எனவேதான் கழுத்து வலி வருகிறது, சர்வைக்கல் ஸ்பைனோட்டிட்டிஸ் வருகிறது, முதுகு தேய்ந்து விடுகிறது, L1 A1 Z1 B1 என்று ஸ்கேன் ரிப்போர்ட்டை வச்சு சுத்திக்கிறீர்கள். இடுப்பு வலிக்குது, மூட்டு வலிக்குது, கெண்டைக்கால் வலிக்குது. ஏன்? ஏன்னா எல்லாத்துக்கும் ஜாயிண்ட் பெயின் வருது, ரொமாட்டிக் ஆர்த்ரைட்டிஸ் ஏன் தெரியுமா வருது? எல்லா ஜாயிண்ட் பெயினுக்கும் எல்லா முதுகு வலிக்கும் எல்லா மூட்டு வலிக்கும் ஒரே காரணம் ரத்தம் ஆசிடாக மாறுவதே.